திருவாடானை ck மங்களம் வடமாடு மஞ்சு விரட்டு வீடியோ காட்சியாக போகிறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Thalamukur Pandi, Thalamukur Pandi. Okay, time start now. வீரர்கள் ஆடலாம். Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மருதி பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அன்பு சகோதரர் கவியரசர் அவரது நித்தின் தேவர் அவரது பில்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் சேரும் சிறுகுடி நாடு மருதி பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் அன்பு சகோதரர் கவியரசன் அவரது நித்தின் தேவன் பில்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PTM சீபுட்ஸ் உரிமையாளர் PTM சக்தி தாமோதரன் பட்டினார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக PTM சீபுட்ஸ் உரிமையாளர் தம்பி, ஏய் உங்கள்கிட்ட சொன்ன என்ன சொன்ன, வாழை வெட்டாத தம்பி. உனக்கு என்ன, உனக்கு எதுவுமே தெரியாதா? வாழை வெட்டாதீங்க தம்பி. நல்லா தெளிவாக கூப்பிட்டு சொல்லி தானே அறிவிச்சேன் தம்பி. காடனேரி புல்வநாயகன் குழு என்ன புது டீமா? பழைய டீம், கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர், பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் சக்தி அவர்கள் சார்பாக தாமோதரன் பட்டினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவர்கள் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக 1-2 501.
வாழை வெட்டி பிடிக்காதீங்க அண்ணே, வாழை வெட்டி பிடிக்காதீங்க அண்ணே.
டேய் தம்பி, டேய் தம்பி நம்பர் 8க்கு வா. இரு ஒரு நிமிஷம் இங்க வா தம்பி, நீ உட்காரு, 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 நீ உட்காரு. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை விட்டா தம்பி. இரண்டாவது வாணி, இரண்டாவது வாணி, இரண்டாவது வாணி. வர்ணனையாளரை பாராட்டி பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி அவர்கள் சார்பாக தாமோதரன் பட்டினம் வர்ணனையாளரை பாராட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரின் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் உரிமையாளர் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி 501. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். எங்களது வர்ணனையாளர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் அவர்கள் சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501. மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் அவர்கள் சார்பாக 501. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் தாமோதரன் பட்டினம் திரு சக்தி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரின் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501.
மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் சார்பாக 501. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி PTM seafoods உரிமையாளர் PTM சக்தி தாமோதரன் பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக CK மங்களம் கண்ணதாசன் சார்பாகவும் தலைவர் KGR தம்பிகள் வினோத் அவர்களின் சார்பாகவும். டேய் தம்பி, டேய் டேய் தம்பி, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். டேய் தம்பி இங்க பா தம்பி, எல்லாம் டேய் என்னடா பண்ணீங்கப்பா? டேய் அப்ப யாரா நீ கத்துறீங்க? அப்படிதான் பிடிக்க முடியும் தம்பி. இங்க ஒரு அளவு தான், சும்மா போட்டு உட்காந்து விட்டுறா சொல்லக்கூடாது. சுண்டி இருந்தாலும் சொல்லு சொல்லு. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்க்காத இருக்கேன். கண்டிப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா பசங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. வெட்டுறா வெட்டுறா, சும்மா எங்க போய் வெட்டுறா? தம்பி நான் பார்க்கிறேன் விடு, நீ பார்க்கணும், உட்காரு உட்காரு. சீட்டிடுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம்.
மாடை வீட்டில் கட்டி போட வேண்டியதில்ல.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி மாட்டுக்காரர் தம்பி ஒரு நிமிஷம் நல்லா கேளுங்க. கை வழுக்குச்சுன்னா மாத்தி பிடிக்க மாட்டாங்க. வெட்டுறா வெட்டுறான்னு என்னது வெட்டி தான் கேளுங்க. கையை மாத்தி பிடிக்கிறா, சும்மா போட்டு ஏன் போட்டு போய் கடத்துல உண்டாக்கிட்டீங்க. வெட்டுறா வெட்டுறா வெட்டுறான்னு. அப்ப மாடு எப்படிதான் பிடிக்கிறது? மாடு எதையும் வாழையும் பிடிக்க கூடாது, காலையும் பிடிக்க கூடாது, கொம்பையும் பிடிக்க கூடாது. எப்படிதான் மாடு பிடிப்பாங்க அவங்க? அவங்க முசல கொண்டாடுறாங்க இல்ல. சீக்கிரங்கள் கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக நத்தக்கோட்டை ராமநாதன் தேவர் நினைவாக புதுக்குடி பத்திரகாளியம்மன் துணையோடு மாறாங்காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமுக்கான்பட்டி வீரர்கள் தங்களை தயார் நிலை வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த கட்ட நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேந்தனி மண்ணின் மைந்தர்கள் திரு வரதராஜன், திரு கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. சேந்தனி மண்ணின் மைந்தர்கள் வரதராஜன் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மேலும் சிறப்பு பரிசாக ck மங்களம் கண்ணதாசன் சார்பாக 501, தளிர்மருங்கூர் மண்ணின் மைந்தர் பந்தய எழுச்சி நாயகன் KGR தம்பிகள் நல்லதம்பி தேவர் நினைவாக திரு தளிர்மருங்கூர் வினோத் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. தம்பி இந்த மாதிரி விழுவக்கூடாது, இந்த மாதிரி விழுவக்கூடாது, இந்த மாதிரி விழுவக்கூடாது தம்பி. ரெண்டாவது வார்னிங் தம்பி, இன்னி வார்னிங்கே கிடையாது. தவறு பண்ணா மாடு வெற்றி. ரெண்டாவது வார்னிங்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட், கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, 9 தோட்டாக்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவியரசன் அவரது நித்தின் தேவன் அவரது பில்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
தம்பி, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காடனேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கவியரசன் அவரது சேரும் சிறுகுடி நாடு கவியரசன் பில்லா காலைக்கு பெருமை சேர்த்திட்டமா.
காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, 9 தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் அவர்கள் சார்பாக 501, தலைமருங்கூர் மண்ணில் மைந்தார் KGR தம்பிகள் நல்ல தம்பி தேவர் நினைவாக பந்தய எழுச்சி நாயகன் வினோத் அவர்கள் சார்பாக 501, CK மங்களம் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக PTM sea foods உரிமையாளர் PTM சக்தி தாமோதரன் பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவரணி செயலாளர் சார்பாக 501. வர்ணனையாளரை பாராட்டி PTM sea foods உரிமையாளர் PTM சக்தி தாமோதரன் பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எங்கள் வர்ணனையாளர்கள் சார்பாக PTM sea foods உரிமையாளர் அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் சேரும் சிறுகுடி நாடு மருதி பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவியரசன் அவர்களது நித்தின் தேவன் பிள்ளாலை அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக களம் பதிப்பதற்காக நத்தக்கோட்டை ராமநாத் தேவர் நினைவாக புதுக்குடி பத்திரகாளியம்மன் துணையோடு மாறாங்காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமுக்காணி வெட்டி வீரர்கள் விரைந்து மைதானத்திற்கு வந்திருங்க.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காடனேரி புள்ளநாயகம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வென்றார்கள். மாட்ட விட்டுங்க. வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். காடனேரி ஸ்ரீ புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சந்தன கருப்பு குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகர், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆம் சுப்ராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாகவும், மேலும் ஒன்றிய பொறியாளர் அணி திருவாடானை மத்திய ஒன்றிய பொறியாளர் அணி அமைப்பாளர் சுபாகா ராஜீவ் காந்தி அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டு இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக அண்ணன் நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி சந்தன கருப்பு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி கைகாட்டி கே எம் சுரேந்திரன் சார்பாகவும், மேலும் திருவாடானை மத்திய ஒன்றிய பொறியாளர் அணி அமைப்பாளர் சுபாகா ராஜீவ் காந்தி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கு கண்ணதாசன் சி கே மங்களம் அவர்கள் சார்பாக 501. திரு நல்லதம்பி தேவர் நினைவாக பந்தய எழுச்சி நாயகன் தம்பிகள் வினோத் தளிர்மருங்கூர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அடே அப்பா, சிறப்பு பரிசு வந்துகிட்டே இருக்குப்பா. எல்லாரும் கொடுக்கலாம், கொண்டு வாங்க. உங்க பேரை ஃபுல்லா கடுமையா சொல்லிடுவோம். சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. மதுரை மாவட்டம் என்றாலே அந்த 18ஆம் குடி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட சுப்புராஜ் தேவர் நினைவாக அண்ணன் நேதாஜி அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஓட்டை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி சந்தன கருப்பு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் அவர்கள் மண்ணின் மைந்தார் கே எம் சுரேந்திரன் அவர்கள் சார்பாக 501. சுபாகா ராஜீவ் காந்தி அமலா திருவாடானை மத்திய ஒன்றிய பொறியாளர் அமைப்பாளர் சார்பாக 501. மேலும் சி கே மங்கலம் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக தலைவர்கள் KGF தம்பிகள் பந்தய எழுச்சி நாயகன் நல்லதம்பி தேவர் நினைவாக தலைமருங்கூர் வினோத் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக சி கே மங்கலம் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக மீண்டும் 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 501. சி கே மங்கலம் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக 501. அடே கப்பா, சிறப்பு பரிசு வந்து குமிஞ்சிருச்சு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக எங்கள் அண்ணன் புன்னகை வண்ணன் நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி சந்தன கருப்பு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி CK Mangala KM Surendran அவர்கள் சார்பாகவும் சுபாக ராஜீவ் காந்தி DCE Thiruvadanai மத்திய ஒன்றிய பொறியாளர் அமைப்பாளர் சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக CK மங்களம் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001, தளிர்மருங்கூர் மண்ணின் மைந்தர் KGR தம்பிகள் வினோத் சார்பாக பந்தய எழுச்சி நாயகன் நல்ல தம்பி தேவர் நினைவாக 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஊக்கமும் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. 18ஆம் குடி அண்ணன் நேதாஜி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த 18ஆம் குடிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட சுப்புராஜ் தேவர் நினைவாக அண்ணன் நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க CK மங்களந்தா எங்க ஊரு. அந்த டாக்டர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவிலே வெல்ல போவது யாரு? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
18ஆம் குட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டிப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களை ஊக்க மருந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக 501, மேலும் சுபாகர் ராஜீவ் காந்தி அம்பலா திருவாடானை மத்திய ஒன்றிய பொறியாளர் அணி அமைப்பாளர் சார்பாக 501, CK Mangala Kannadasan அவர்கள் சார்பாக 1001, மேலும் சிறப்பு பரிசாக தலிதுமன்கோர் மண்ணின் மைந்தர் KGR தம்பிகள் நல்லநம்பி தேவர் நினைவாக பந்தய எழுச்சி நாயகன் வினோத் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருங்க. கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க.
வாங்கப்ப சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவியரசன் அவர்களின் நித்தின் தேவன் அவரது பிள்ளாகாலை விரைந்து வாழ அந்த காலையினை எதிர்.
தம்பி.